தலை கீழே கவுத்தாலும் இந்த எண்ணெய் கொட்டவே கொட்டாதுங்க. என்ன எண்ணெய்ன்னு பார்க்கலாமா? இப்போ கார்த்திகை தீபம் வந்துடுச்சு. இன்னைக்கு நிறைய பேர் ஏற்ற போறீங்க. ஆனால் கீழே கொட்டாத, கீழே வழுக்கி விழாம, சிந்தாம, செதறாம விளக்கேற்றுவோமா? சுத்தமான செக்கிலாட்டின ஆர்கானிக் நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இழுப்பெண்ணெய், தேங்காய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அது கூட ஒரே ஒரு கேண்டில் போட்டுட்டு, இல்லை உங்களுக்கு வேக்ஸ் கிடைக்கிறதுனால வேக்ஸ் போட்டுக்கலாம். அதில் வாசனைக்காக நான் ஜவ்வாது சேர்த்துருக்கேன். வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க ஒரே ஒரு நூல் இருக்கும் இல்லையா, அதை தூக்கி வெளியில் போட்டுட்டு அழகாக எடுத்துகிட்டு வந்து உங்கள் அகலில் ஊற்றிட்டிங்கன்னா போதுங்க. ஒரு 5 செகண்ட் இல்லை 10 செகண்ட் இல்லை 5 நிமிஷம் அதிகபட்சம் அப்படியே நல்லா இறுக்கமாக ஆகிடும். இது ஏற்றலாம், இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சாஸ்திர பிரகாரம் சில எண்ணெய்கள் தவிர வேறு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வேக்ஸ் வந்து டைட்டாக பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இது கெமிக்கல்ஸ்லாம் கிடையாதுன்றதுனால நம்ம உடம்புக்கோ கண்ணுக்கோ எதுக்கும் பிரச்சனை வராது. நின்று நிலையாக எரியும், கீழே ஊற்றாமல் கொள்ளாமல் நல்லாவும் இருக்கும். இப்போ இது லிக்விட் ஃபார்மில் இருக்கும் போது திரி போட்டுருங்க. இறுகிடுச்சுன்னா நம்ம திரி போட முடியாது. திரியை போட்டுட்டு மிச்சம் மீதி இருக்கிற எண்ணெயும் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா ஃபுல்லாக நிரம்பி வழிஞ்சு நிற்கும். இப்போ இது நீங்கள் தள்ள கீழே சாய்ச்சிங்கன்னா கூட ஒரு பொட்டு கூட கீழே விழாது. நம்ம வீட்டு குழந்தைங்களாம் அம்மா நான் ஏற்றுறேன் நான் ஏற்றுறேன்னு சொல்லல, அவங்க கிட்ட கூட நம்பி கொடுக்கலாம். மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணிடுங்க.